நீ ராஜ்யத்திற்கு அதிகாரியாக நீதான் மதுரையை ஆள்பவளாக இருக்கிறாய். ஆனால் ஐயோ பாவம், அங்கே உன்னுடைய கணவர் உன்னிடத்திலே இருந்து பிரிந்து தனியாக சொக்கேசராக இருப்பதனால் என்ன ஆயிற்று தெரியுமா? அங்கே போய் அவர் அடி வாங்க வேண்டியிருந்தது. அவர் பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி பட்டாரா இல்லையா? உன்னை பிரிந்ததனால் அங்கே பிரம்படி பட்டார். சரி, வடக்கிலே இருக்கிறதே காசி நகரம், அங்கே கூட அவர் உன்னிலே இருந்து பிரிந்து தனியாக இருக்கிறார். நீ அன்னபூரணியாக இருக்கிறாய், அவர் விஸ்வநாதராக இருக்கிறார். நீ அன்னபூரணியாக எல்லோருக்கும் அன்னம் பாலிக்கிறாய். விஸ்வநாதராக விஸ்வத்திற்கே நாயகனாக இருந்தாலும் கூட அவர் பிக்ஷாடனராக உன்னிடத்தில் வந்து பிக்ஷை கேட்கிறார். அம்மா, உன்னிடத்திலே இருந்து பிரிந்து தனியாக இருந்தால் இதுதான் வழி என்கிறார்.